ஹரி ஓம். அபிராமி பட்டர் அருளிச் செய்ததான அபிராமி அந்தாதி ஐம்பத்தி எட்டாவது பதிகம். அருணாம்புயத்தும் என் சித்தாம்புயத்தும் அமர்ந்திருக்கும் தருணாம்புய முளைத்தையல் நல்லால் தகை சேர் நயனக் கருணாம்புயமும் வதனாம்புயமும் கராம்புயமும் சரணாம்புயமும் அல்லால் கண்டிலேன் ஒரு தஞ்சமுமே. அபிராமி பட்டர் அருளிச் செய்ததான அபிராமி அந்தாதியினுடைய ஐம்பத்தி எட்டாவது பதிகத்தை மன அமைதி பெறுவதற்காக தினசரி காலையிலே பன்னிரண்டு முறை பாராயணம் செய்ய வேண்டும். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஹிந்த்.